நிலச்சரிவால் ஏற்பட்ட பாதிப்பு மற்றும் மீட்பு பணிகள் குறித்து ஆலோசிக்க கேரளாவில் இன்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறுகிறது. வயநாடு ஆட்சியர் அலுவலகத்தில் முதலமைச்சர் பினராயி விஜயன் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் நிலச்சரிவு பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்படும். மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்காக மத்திய அரசு ஐந்தாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்க வேண்டும் என்று கூட்டத்தில் கோரிக்கை விடுப்பது குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. கூட்டத்திற்கு முன்பதாக நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட இடங்களை முதலமைச்சர் பினராயி விஜயன் பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறுதல் கூறவுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.